Hi guys, happy evening. Krishna Jayanthi special அவசரமாக செஞ்சு அவல் பாயாசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஒரு டம்ளர் அவல், கால் டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு, முந்திரி திராட்சை, பால், பொடிச்ச வெல்லம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அவல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அது நல்லா பொரித்து மலர்ந்து வரட்டும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை எடுத்து ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கால் டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது சைடில் வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவல் ஆறிடுச்சுன்னா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்காதீங்க. இப்போ நான் பொடிச்சு எடுத்துட்டேன். பைத்தம்பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்துடுச்சு. நம்ம பொடிச்சிருக்க அரைச்சி வச்சுருக்க அவல் எடுத்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கைஸ். இது வந்து கட்டி பிடிக்கும். ஸோ அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். சிகப்பரிசி அவலில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ஒயிட்டை விட இது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். சைடில் வந்து வெல்லமை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் 1.25 டம்ளர் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அதில் கல் மண்ணெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதனால் கரையை விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் அந்த கட்டி இல்லாமல் அவல் போட்டு பைத்தம்பருப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சதில் 2லேருந்து 2.5 டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கேன் கைஸ். பால்லே அந்த அவல் வந்து வேகணும். இப்போ நம்ம பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஸ்லோலே வச்சு அப்பப்போ மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல வெல்லம், அதை எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சப்போஸ் வெல்லம் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சது. இன்னும் கொஞ்சம் பாலும் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஆற ஆற இன்னும் கட்டியாகிடும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக தேவையோ அந்த அளவுக்கு இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. சூப்பரான அவல் பாயசம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.